Hi viewers, welcome to kaithozhil pootruvom. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது சுண்டக்காய் வச்சு சட்னி எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து நம்ம இதை தொட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஹெல்த்தி டிஷ்ஷு. நம்ம வந்து வீட்டில் சுண்டக்காய் நம்ம வந்து சமையலில் குழம்புலலாம் போட்டால் எடுத்து வச்சுருவாங்க, சாப்பிட மாட்டாங்க. பட் நீங்கள் சட்னியாக வந்து அதை கிரைண்ட் பண்ணிட்டீங்க, அரைச்சிட்டிங்கன்னா பசங்களுக்கு வேண்டிய சத்து வந்து உங்களுக்கு முழுசாக கிடச்சிரும். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த சுண்டக்காய் வந்து ஹார்ட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம எப்படி சாப்பாட்டில் முழுசாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருள் வந்து வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை க்ளீன் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன், சுண்டக்காய், அப்புறம் தேங்காய், அதுக்கு தேவையான அளவு உப்பு, இவ்வளோதான் அதுக்கு தேவையானது. அப்புறம் நான் வந்து பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எது இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா வந்து பழுத்தது இருந்தது, நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். சுண்டைக்காயை வந்து இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துடணும். ஃபஸ்ட்டு வந்து சுண்டைக்காயை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகா, நம்ம ஆஸ் யூஷுவல் சட்னிக்கு என்னென்னலாம் போடு போடுவோமோ வெங்காயம், கருவேப்பிலை, லாஸ்ட்டாக வந்து தக்காளி ஆட் பண்ணுங்கள். அப்புறம் அதுக்கு தேவையான அளவு உப்பு, தேங்காய் எல்லாமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி அதை வந்து ஆற வச்சுக்கோங்க. எல்லாமே நம்ம வந்து வறுத்தாச்சு. லாஸ்ட்டாக தக்காளி ஆட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு நம்ம அதில் சுண்டக்காய் சேர்த்ததே தெரியாது. ஸோ வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். சுண்டக்காய் வந்து அந்த கசப்பு எதுவுமே தெரியாது. நல்லா வறுத்ததுனால அது எதுவுமே வந்து நமக்கு தெரியாது. இந்த மாதிரி நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. அரைச்சி நம்ம தாளிச்சாச்சு. ட்ரை பண்ணுங்கள். Thank you.